ஹாய் மக்களே, welcome to naanumVloggerdhan YouTube channel. Kuwait city மாலியாவில் சரியான க்ரௌடு. நம்ம அதை ஃபுல்லாக வீடியோ எடுக்க போகிறோம். அந்த கிறிஸ்மஸுக்குள்ள செலிப்ரேஷனை, அப்புறம் எவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது மாலியா. ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக டிராஃபிக்கு. இன்றைக்கி சரியான டிராஃபிக் ஃபுல்லாக Kuwait city ஃபுல்லாக நல்ல டிராஃபிக் இன்றைக்கி. இங்கே பாருங்கள் க்ரௌடு. நான் அந்த போய் இந்த மேம்பாலம் இருக்குதுல்ல, மக்கள் நடைபாதை இருக்குல்ல, அதில் எவ்வளோ க்ரௌடுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் கீழே போயிட்டு. வருஷ வருஷமும் அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து குவைத்தில் இதே நிலமை தான். அது என்ன காரணம்னு தெரியலை. அது எப்படின்னா இந்த அதிகப்படியான டிராஃபிக்கு, அப்புறம் இந்த மாலியாவில் ஏற்படக்கூடிய கூட்டம். மாலியாவில் தான் ஓவர் க்ரௌடாக இருக்கும். இங்கே பாருங்கள், போலீஸ்காரங்க ரெண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கூட்ட நெரிசலை வந்து சரி பண்ணுறாங்க. இதே வருஷம் இதே நிலமை தான். இந்த வருஷமும் அதே நிலமை தான் நடக்குது. ஏன்னா இப்போது ஏறுறவங்க இறங்குறவங்க மொத்தம் போட்டு மல்லு கட்டுவாங்க. அதை குறைக்கிறதுக்காண்டி இந்த போலீஸுகள்லாம் வந்து எப்படின்னா அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதாவது கொஞ்சம் பேர் இறங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் ஏற விடுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால் இப்போலாம் அதில் ஏறிலாம் இப்போ கிராஸ் பண்ணி அவங்களால போக முடியாது. ஏன்னா அவ்வளோ க்ரௌட் அங்கே இருக்குது. அதனால் நமக்கு வேற ஒரு ஐடியா இருக்குது. அதான் ரோடை கிராஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் தூரம் ஃப்ரெண்டில் நடந்து போனோம் அப்படின்னா அந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிடலாம். நம்ம அந்த சர்ச்சுக்கு போகிறா இருந்தால் நம்ம அந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் தான் போய் ஆகணும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த பக்கம் மக்கள் அதில் கிராஸ் பண்ணுறது. அதில் போயிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி அப்படியே அந்த பக்கம் போயிடலாம்.
இப்போ நான் அந்த பக்கம் தான் போக போகிறேன். ஏன்னா இப்போ நம்ம அந்த பிரிட்ஜில் ஏறிலாம் இப்போ நம்ம போய் கிராஸ் பண்ண முடியாது. அவ்வளோ க்ரௌடாக இருக்காங்க. அதனால் நம்ம அந்த வழியில் போயிட்டு ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போக போகிறோம். நம்ம அந்த ரோடை கிராஸ் பண்ணி இப்போ அந்த பக்கம் வந்துட்டோம். நம்ம அந்த சர்ச்சுக்கு போகிறா இருந்தால் நம்ம அந்த பக்கம் உள்ளே போய் போகணும். நான் இந்த பக்கம் போகும்போது உங்கள் வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்க்குற மக்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பார்த்தோம்னா அந்த ரெண்டு பக்கம் தான் அந்த ஏறுற இடம், ரெண்டு பக்கம் தான் அந்த கூட்டம் இருக்குது. மற்றபடி சென்டர்லாம் கூட்டம் அந்தளவுக்கு க்ரௌட்லாம் இல்லை. இது அப்படியே நம்ம ஃபுல்லாக அந்த கூட்டம் இருக்குது. இப்போது நம்ம இந்த பக்கம் தான் போகணும். நம்ம அப்படியே போகலாம். இந்த பாருங்கள், இது எல்லாமே சர்ச்சுக்கு போகிற மக்கள் தான். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அப்படியே அந்த பக்கம் இறங்கி போகணுன்னா அந்த பக்கம் சர்ச்சுக்கு போயிடலாம். இதில் ஏறி அந்த பக்கம் இறங்குறோம் போகணுமோ. இங்கே பார்த்தீங்கன்னா மக்களை எப்படின்னா, இந்த குவைத்தில் வந்து கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்பட்ட சர்ச் வந்து 7 இருக்குதான். அது வந்து முறையாக வந்து குவைத் அரசாங்கம் அங்கீகரித்தது. நிறைய இடத்துல இருக்குது, ஆனால் அதெல்லாம் அங்கீகாரம் பெற்றிருக்காங்கன்னு தெரியாது.
இந்த சர்ச்சு வந்து பீச்சுக்கு பக்கத்தில் இருக்குது, மாலியாவில். இது எப்படின்னா 1957 ஜனவரி 27ஆம் தேதி இதுக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க.
அதுக்கப்புறம் மார்ச் 16 1961இல் இதை வந்து திறந்து வச்சுருந்துருக்காங்க. இது வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. இது இன்றைக்கி பூட்டி இருக்குது, ஏன்னு தெரியலை. இது என்ன காரணம் இன்றைக்கி கிறிஸ்துமஸ் அன்றைக்கி பூட்டி இருக்குது, என்னன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க.
ஃபுல் க்ரௌடு இந்த பக்கம் இருக்குது. நான் அந்த பக்கம் போய் காட்டுறேன். எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் ரெடி செட்டப்பாக கொண்டு வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக சாப்பாடு இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே பாருங்கள். ஃபுல்லாக அங்கே எல்லாம் க்ரௌடு வந்துருக்கு ஃபுல்லாக பீச்சில் ஃபுல்லாக. அந்த க்ரௌடெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக அந்த பக்கம். இந்த பக்கம் பார்த்தோம்னா ஃபுல்லாக எல்லாம் வந்து உட்காந்துருச்சு. எல்லாம் சாப்பாடை கட்டிக்கிட்டு கட்டி சோறை கட்டிக்கிட்டு எல்லாம் ஃபுல்லாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கூட எல்லாரும் சாப்பாடை கட்டிக்கிட்டு எல்லாம் இங்கே வந்துட்டு உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. இது ஒரு என்ஜாய் தானே. அதாவது வருஷத்தில் ஒரு நாள் ஒரு ஈத் அப்படிங்கிற மாதிரி ஒரு விசேஷ அன்னைக்கு வந்து அவங்கெல்லாம் கொண்டாடுறது உண்மையிலேயே அது எல்லாருக்கும் உள்ளது தான். ஒரு நாளை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அது புத்தாடை அணிஞ்சு அது மாதிரி கொண்டாட்டத்தை கொண்டாடுறது வந்து அது ஒரு சந்தோஷம். அதுவும் வெளிநாட்டிலிருந்து கொண்டாடுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஓகே, நம்ம ஒரு நாளாச்சும் சந்தோஷமாக இருப்போமே அப்படிங்கிற மாதிரி இந்த கொண்டாட்டங்கள் நடக்குது. ஒரு நாளைக்கு நம்ம அந்த பாலத்துக்கு போகிறோம். அங்கே ஒரு தீவு இருக்குது. அந்த லாஸ்ட்டில் அந்த பாலம் எண்டில் ஒரு தீவு இருக்குது. எப்படின்னா இங்கே குவைத் சிட்டியில் இங்கே ஆரம்பித்து இந்த இடத்துல ஆரம்பித்து அப்படியே அதில் ஆங்கில போகும் ஃபுல்லாக. அது அந்த பக்கம் ஃபுல்லாக போய் அந்த ஒரு லாஸ்ட்டில் ஒரு இது இருக்குது. அங்கே நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த லாஸ்ட்டில் ஒரு தீவு இருக்குது. தீவுனா இயற்கையாக இருக்காது, ஃபுல்லாக பாலைவனமாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு நாளைக்கு நான் போகிறேன், அங்கே நான் காட்டுறேன் பாருங்கள்.
இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கூட்டத்தை பார்த்தோம்னா அதிகமாக நம்ம ஆந்திரா மக்கள் தான் அந்த பக்கம் அதிகமாக எனக்கு தெரியுது. அதிக அளவு நம்ம பார்க்குறப்போ ஆந்திரா தான் அதிகம். அதுக்கப்புறம் சொன்னோம்னா பிலிப்பினிங்க, மற்ற அதுக்கப்புறம் ஒரு சில தமிழ் ஆளுங்க அப்படி தான் இருக்குது. அதிகமாக ஆந்திரா மக்கள் தான் தென்படுது என் கண்ணுக்கு அதிகமாக. அது என்ன காரணம் தெரியல. ஆந்திராவில் அவ்வளோ கிறிஸ்டின்ஸ் இருக்காங்களா, இல்லை இருக்கக்கூடிய ஹிந்து மக்களும் வந்து இதை செலிப்ரேட் பண்ணுறாங்களான்னு தெரியலை.
எல்லாம் உட்காந்துருச்சு வரிசையாக. ஒரு சிலவங்க உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்படியே அந்த லாஸ்ட் பக்கம் நல்லா கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த சர்ச்சில் தான் இப்போ அந்த போகிறோம் பாருங்கள். இந்த சர்ச்சில் மட்டும் தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக கூடியிருக்கு. அதிகமான கூட்டங்கள் இங்கே தான் காணப்படுது. நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் இதுக்கு முன்னே அங்கெல்லாம் வந்தது கிடையாது. நான் பீச்சுக்கு வந்திருக்கிறேன், இந்த பக்கம் வந்தது கிடையாது. இப்போ உங்களுக்காக தான் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இங்கே தான் அதிகமான மக்கள் இந்த சர்ச்சுக்கு தான் வர்றாங்க. அப்படி என்ன ஸ்பெஷல்னு தெரியலை, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்த மக்களுக்கு நன்றிகள் பல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது இது சம்மந்தமான கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பதில் தர்றேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. Thank you for வாட்சிங். வணக்கம்.